Hi friends, welcome to social team Padhu channel. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் போகிறோம். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்திருக்கிற கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்கக்கூடிய ஒரு அங்காள ஈஸ்வர முனீஸ்வரர் கோவில் தாங்க நான் வந்திருக்கேன். இது வந்து சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் மிலிட்ரி ரோடுன்னு ஒன்று போகும். அதுக்குள்ளே போனீங்கன்னா பர்மா காலனின்னு இருக்கும். அது உள்ளே தான் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நம்ம வந்து ப்ரைவேட் வண்டியில் தான் போகணும். இங்கே பெரிய கோவிலுங்க. ஈஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அப்படியே 48 அடி, 48 மண்டலம் அந்த அளவுக்கு இருக்காங்க. கோவிலை சுற்றி வாசகங்கள், நல்ல தத்துவ மொழிகள்லாம் எழுதப்பட்டிருக்கு. கோவில் வந்து வார நாட்கள் எல்லா நாட்கள்லையும் எப்போதும் போல் காலை, மதியம், அதே மாதிரி ஈவினிங் திறந்துருக்கும். அமாவாசை அன்னைக்கு வந்து சிறப்பு தரிசனம், சிறப்பு யாகங்கள்லாம் உண்டு. இந்த கோவில் அமாவாசை தான் வந்து ரொம்ப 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 பிரசித்தி பெற்றது. நீ நீயாக இரு, நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அங்காளேஸ்வரி ஸ்ரீ முனீஸ்வரர் கோவிலில் எல்லாமே பண்ணலாங்க. நம்ம மண்டபத்தில் வந்து நம்ம வந்து திருமணம் செய்யலாம், மொட்டை அடிக்கலாம், நிறைய சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம். எல்லாத்துக்கும் கட்டணம் உண்டு. கோவிலை வந்து கிட்டத்தட்ட 49வது தீமிதி நடத்தியிருக்காங்க. கோவிலில் வந்து நிறைய சிற்பங்கள் இருக்குங்க. உள்ளே நம்ம நுழையும் போதே காத்தவராயன் வந்து குதிரை மேலே இருக்கார். அவர் காத்தவராயன் சாமி தான் நினைக்கிறேன், ஏன்னா அங்கே பேர் எதுவும் இல்லை. மேலே இதான் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட கோபுரம்னு இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது. முனீஸ்வரர் தான் ரொம்ப வசந்து காணப்படுறாரு. பார்த்திங்கன்னா இந்த முனீஸ்வரருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தேர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த பீடம், அதில் இவ்வளோ வந்து சிற்பங்கள் இருக்குது. அது ஒரு ரவுண்டு சுற்றி வந்தேன். அந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூவம் ரிவர் போகும். பல வருஷங்களுக்கு முன்னாடி இது கட்டப்பட்டிருக்கு. இப்போ வந்து அதை வந்து சீரமைப்பு பண்ணி வேறு லெவலில் கட்டியிருக்காங்க. ஆர்டெல்லாம் அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, இவர் தான் முனீஸ்வரர். 48 மண்டலத்தை ரெப்ரசன்ட் பண்ணுற 48 அடியில் இருக்குங்க முனீஸ்வரர். கீழேயே வந்து முனீஸ்வரர் இருக்கார் பாருங்க, அவரு 48 அடி. நான் ஜூம் பண்ணேன், எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து பெரிய முனீஸ்வரர் 48 அடியில் இருக்கார் பாருங்க. நான் கீழேந்து கொண்டு போகிறேன் பாருங்க. அவர் கையில் கத்தி இருக்குது பாருங்க, அப்படி இருக்குது அந்த கத்தி.
இங்கே மெயினாக இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாகனங்களுக்கு பூஜைலாம் போடுறாங்க. வந்து முடிக்கயிறு கட்டிட்டு போகிறாங்க. இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க தெரியுமா, இவங்களுக்காகவே இந்த கோவிலுங்க. அந்த குடியை மறக்கிறதுக்கு இங்கே வந்து முடிக்கயிறு கட்டினா இந்த ஈஸ்வரனை நினச்சி அந்த குடி பழக்கத்துலேருந்து அவங்க விடுபட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்காங்களாம். பார்த்தீங்களா, உள்ள கர்ப்பகிரகத்தில் உள்ள மேலே வந்து பார்த்தீங்கன்னா விதானத்தில் மற்ற கோயில்லாம் அப்படியே தானே இருக்கும் சிலைகள், இங்கே அப்படியே தொங்குற மாதிரி இருக்குங்க. பாருங்க, அந்த காளியோடைய அத்தனை விதங்களும் அங்காள ஈஸ்வரியினுடைய அத்தனை இதுங்க வந்து அங்கே சிற்பமாக வச்சுருக்காங்க. இந்த பாம்பெல்லாம் மேலேருந்து அப்படியே தொங்குற மாதிரி, இங்கே பார்த்தீங்களா, அப்படியே மேலேருந்து தொங்குற மாதிரி இருக்குங்க அந்த சிற்பங்கள் எல்லாம். பாருங்க, எனக்கு அப்படியே இது பார்க்கும்போது புல்லரிச்சு போச்சு. ஒரு நிமிஷம் பிரமிச்சிட்டேன் நான். என்னால் என் கேமராவில், என்னுடைய ஃபோன் கேமராவில் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்திருக்கேன் நான். லைக் பண்ணுங்கள், போய் பாருங்கள் கோவிலை. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, நான் ஜூம் பண்ணியிருக்கேன். மேலேருந்து எப்படி தொங்குறது பாருங்கள். நான் கேட்டேன் அங்கே இருந்தவங்க கிட்ட, இதுக்கு ஏதாவது ஸ்தல புராணம், ஏன் இந்த மாதிரி பாம்புகள்லாம் இப்படி தொங்குற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் அங்கே இருந்தவர் சரியான விளக்கம் கொடுக்க முடியல. இது வந்து பின்னாடி நாகாத்தம்மன் புத்து வடிவில் ரொம்ப பெரிய நாகாத்தம்மன் இருக்காங்க. பக்கத்துலேயே வந்து முருகர் இருக்கார். அறுபடை முருகரும் அவரை சுற்றி இருக்காங்க. திருச்செந்தூர், பழனி, திருத்தணி 6 முருகரும் சுற்றி முன்னாடி வந்து கல்யாண கோலத்தில் முருகர் இருக்கார். முருகர் சன்னதியும் இருக்குது. பூவரச மரம் இங்கே வந்து ஸ்தல விருட்சம். இந்த வெயிலுக்கு நான் போய் எடுக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மரம் நிழல் அப்படி தாங்க இருக்குது. சைடில் கூவம் ரிவர் வந்து போயிட்டுருக்கு. கோவில் வெளி பிரகாரம் இது. நான் சுற்றிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, படியரிசி அப்படின்ற ஒரு காணிக்கை இருக்குது. இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு படி 50 ரூபா. இந்த படியை வந்து நம்ம வந்து அந்த அரிசி இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து இந்த படியில் இந்த டபராவில் கொட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அமாவாசை அன்னைக்கு இதை தான் வந்து அவங்க பிரசாதமாக சமைச்சு எல்லாருக்கும் வர எத்தனை பக்தர்களுக்கும் பிரசாதம் விநியோகிக்கிறாங்க. ஸோ நம்மளால் போட முடியலன்னா இந்த மாதிரி நம்ம படியரிசி காணிக்கையை செலுத்திட்டோன்னா நம்ம சார்பாக அவங்க வந்து போட்டுருவாங்க. நானும் வந்து படி காணிக்கை செலுத்தினேன். இந்த ஐயனாருக்கு எதிர்க்கே பெரிய குதிரை இருக்குங்க. குதிரையில் அதே 48 அடிக்கு ஈக்குவலாக ரெண்டுமே நேர் எதிர் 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 ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க. குதிரையும் இது பாருங்க, இங்கே ஐயனார் இருக்காருன்னா குவைட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வந்து அந்த ஹைட்டுக்கு வந்து ஐயனாருடைய குதிரை வந்து நல்ல ஓடுற மாதிரி அப்படி நிற்கும், தலையை நிமித்திட்டு. எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த வீடியோ நான் தான் எடுத்தேன். பார்த்தீங்களா, அந்த குதிரை கீழேயும் பயங்கரமான சிற்ப வேலைப்பாடுகள்ங்க. எங்கேயோ ஒரு பெரிய ஒரு இந்த தஞ்சாவூர் சைடு அங்கெல்லாம் போன மாதிரி ஃபீல் கிடச்சிது எனக்கு.
குதிரையோட பின்பக்கம் இதான் மெயின் என்ட்ரன்ஸ். இந்த பக்கம் தான் நம்ம வந்திருக்கணும். நான் வந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய சந்து வழியாக நான் வந்துட்டேன். வாய்ப்பு கிடைக்கும் போது சென்னைக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை போய் பாருங்கள். சூப்பரான ஒரு கோவில் இது. வந்து இது காஞ்சி காமகோடியினுடைய ஆசீர்வாதம் பெற்ற பசு மடம் அங்கே இருக்குது. கோயிலுக்கு வெளியில் தான் இது. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி கூடமும் அங்கே இருக்குது. ஸோ திருப்தியாக சாமி கும்பிட்டேன். அரச மர பிள்ளையார்லேருந்து நான் ஆரம்பிச்சிருக்கணும். நான் அந்த பக்கம் ஒரு வழி இருந்து அது வழியாக நான் வந்துட்டேன். பிள்ளையார் உட்காந்துட்ருக்காரு. சனீஸ்வரன் வந்து அங்கே வந்து இருக்காங்க. நவகிரகங்கள் அதையும் நம்ம சுற்றிடலாம். திருப்தியாக சாமி கும்பிடலாங்க. போயிட்டு ரிலாக்ஸ்டாக சாமி கும்பிட்டுட்டு அந்த மரத்தடியில் உட்காந்து இருந்துட்டு நம்ம வந்து வரலாம். வினை தீர்க்கும் அரச மரத்தடி விநாயகர். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பாருங்கள் கோவில் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சிட்டிக்குள்ளே இவ்வளோ அமைதியாக இவ்வளோ விஸ்தாரமாக கோயில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நீங்களும் போய் பாருங்கள். பாய்.